ஒரு துறையில் வல்லுநராக வேண்டுமானால் அதன் மீது ஆசை இருந்தால்தான் நம் மனம் அதை விரும்பும். பற்று இல்லாமல் எப்படி சாதிப்பது? அதாவது எல்லாவற்றையும் மனம் அதன் போக்கில் விட்டு எவ்வாறு சாதிப்பது? அதாவது நம்ம ஒரு செயல்ல நம்ம ஈடுபாடு காட்டணும். செயல்ல செயல் விளைவுங்கிறது வேற, அதுல உள்ள நம்ம அட்டாச்மெண்ட்ங்கிறது வேற. இப்போ உதாரணமா எல்லாத்துலயுமே நம்ம இன்ப துன்ப நுகர்ச்சியை நம்ம இணைச்சிக்கிடுறோம். இது வந்தா இன்பம், இது வந்தா துக்கம்னு சொல்லி அந்த இன்ப துன்ப உணர்ச்சியை அதோட இணைச்சிக்கிட்டோம். இந்த இன்ப துன்ப உணர்ச்சியை நம்ம இணைக்காதபடி நீங்க எந்த ஒரு செயலையுமே எடுத்துட்டோம்னாலுமே அந்த செயல்ல நீங்க ஒரு செயலினுடைய விளைவாக கன்வீனியன்ஸ் தான். இப்ப நம்ம ஒரு குகைக்குள்ள வசிக்கிறதுக்கும் வீட்டுல வசிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. குகையில வசிக்கிறத விட வீடு என்ன கொஞ்சம் கன்வீனியன்டா இருந்ததுன்னா வீடை நம்ம கட்டி வீடால வசிக்கிறோம். அதே மாதிரி நம்ம நடந்து போறதை விட சைக்கிள்ல போறது என்ன கொஞ்சம் கன்வீனியன்டா இருக்குன்னா சைக்கிள்ல போறோம். அதோடய கார்ல போறதா என்ன கொஞ்சம் கன்வீனியன்டா இருக்குன்னு சொன்னா கார்ல போறோம். இப்ப இதெல்லாம் நம்ம கன்வீனியன்ஸுக்காக உள்ளது. இப்ப இதுல என்ன சொன்னா அந்த இன்ப துன்பத்தை நம்ம இணைக்கிறதுங்கிறது இது மனோரீதியான இயக்கத்தை அதுல இணைக்கிறோம். அந்த மனோரீதியான இயக்கத்தை நம்ம இணைக்காதபடி நம்ம இந்த செயலில் உள்ள கன்வீனியன்ஸுக்காக மட்டும் நம்ம இருக்கும்போது கன்வீனியன்ஸை இணைச்சிக்கிடலாம். கன்வீனியன்ஸை செயலில் இணைச்சாதான் எந்த செயலுமே நடக்கும். அப்ப இதுதான் சரின்னு சொல்றதுதான் அதை கன்வீனியன்ஸுக்காக பயன்படுத்திக்கிட்டோம், வசதிக்காக பயன்படுத்திக்கிட்டோம். அப்ப வசதிக்காக வேற பயன்படுத்துறது வேற, இன்ப துன்பத்துக்காக பயன்படுத்துறது வேற. நம்ம இன்பத்தையும் துன்பத்தையும் அதோட இணைச்சிட்டோம்னு சொன்னா அப்ப அது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமா மாறிடுது. அது கன்வீனியன்ஸோட மட்டும் இணைச்சோம்னு சொன்னா அது பிசிக்கல் மேட்டர் ஆயிருது. அப்ப பிசிக்கல் மேட்டரா நம்ம எந்த முயற்சியும் வச்சுக்கிடலாம். அதை சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டா நம்ம கன்வெர்ட் பண்ணும் பொழுது அது இன்ப துன்ப நுகர்ச்சியோட சேர்ந்துருது. அப்ப இன்ப துன்ப நுகர்ச்சி தான் அதுல பிரச்சனைக்குரியதா இருக்கு. அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி சொன்னா எந்த செயலையுமே நீங்க செய்யும் பொழுது அந்த ஒரு செயலை சரியான முறையில செய்யறதுன்னு சொன்னா அது அது ஒரு தியானமா மாறிடுது. செய்யற செயலையே தியானமாக அதோட ஒருங்கிணைவாக நம்முடைய மனதெல்லாம் ஒருங்கிணைச்சு செய்யறதுங்கிறது நம்ம செய்யற செயலே தியானமா மாறிடுது. அப்ப செய்யற செயல் வேற, அதனுடைய அதுக்கூட விளைவு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பெறாத அளவுல செயலோட நம்ம ஈடுபாடு காட்டிடுறோம். அந்த ஈடுபாடு காட்டும் பொழுதுதான் எந்த செயலுமே வெற்றி பெறும். நம்ம அந்த இதுல கூட அந்த விளைவுங்கிறது கூட விளைவு ஒரு வகையில இருந்தாலுமே கூட ஈடுபாடு காட்டுறது தான் முக்கியம். இப்ப நீங்க ஒரு ஒரு ஊருக்கு தான் நம்ம ஒரு கார்ல போயிட்டு இருக்கிறோம். கார்ல போயிட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னா இப்ப நமக்கு அந்த ஊர்ல போய் சேர்றது நோக்கம். ஊர்ல போய் சேர்றது நோக்கம்னு சொல்லி சொன்னா இப்போ நமக்கு வந்து ரோட்ல இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம கவனம் வந்து ரோட்ல தான் இருக்கணும். நம்ம ஊரே அந்த போய் சேர வேண்டிய ஊரையே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா இங்க ரோட்ல என்ன என்ன நடக்குங்கிறதுல பிரச்சனை மிஸ் ஆயிடக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப நம்ம எதிர்கொள்றதுங்கிறது ஒவ்வொரு கணத்துக்கு கணம் வந்து நம்ம செயல் தான் நம்மளோட தொடர்புடையது. அந்த கணம் இந்த கணம் வந்து நம்ம சேர வேண்டிய இடத்தோட தொடர்புடையது தான் இருக்குது. ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு கணமும் வந்து வித்தியாசமா இருக்கு. இப்ப நீங்க வந்து ஒரு சென்னைக்கு போறேன்னு சொல்லி நீங்க இங்க இருந்து கார்ல கிளம்புனீங்கன்னு சொன்னா நீங்க ஒவ்வொரு ஊருமே ஒவ்வொரு அடியுமே வந்து சென்னையோட தொடர்புடையது தான் இருக்கு. ஆனா அதுக்காக நீங்க சென்னையை மட்டுமே நினைச்சிட்டு இங்க நீங்க கார் ஓட்டிட்டு இருக்க முடியாது. அந்த நம்ம எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்தோட இணைஞ்சிட்டு இருக்கணும். அப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம செய்யறது செயலையே வந்து தியானமா மாறிடும். உணர்வு.